vaadivasal நம்ம நடிப்பை நாயகன் suriya ரசிகர்கள் கிட்டத்தட்ட 4-5 வருடங்களாக இந்த படத்துக்காக தான் ரொம்ப ஆர்வமாக காத்திருக்காங்க. ஆனாலும் கூட இந்த படம் ஆரம்பிக்கிலிருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள், சிக்கல்கள், வெறும் பெருசாக சண்டையோ சச்சரவோ கிடையாது. suriya ஃப்ரீயாக இருக்கும்போது vetrimaaran பிஸியாக இருக்காரு, vetrimaaran பிஸியாக இருக்கும்போது suriya ஃப்ரீயாக இருக்காரு. இப்படி மாறி மாறி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேராமல் இருந்துச்சு. பட் இந்த தடவை வர 2025 பொங்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வாடிவாசல் படத்துக்கான ஷூட்டை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு vetrimaaran நம்ம கலைப்புலி தானுகிட்ட வந்து உத்தரவாதமே கொடுத்துட்டாராம். ஸோ இது குறித்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த படம் முழுக்க முழுக்க ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறனால இது ஏதோ மற்ற படங்களில் வர்ற ஜல்லிக்கட்டு மாதிரி தான் பண்ணிட முடியாது. ஏன்னா ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னாடி ஈசிஆரில் டெஸ்ட் ஷூட் பண்ணும்போதே விபத்து நடந்து அதோட சீரியஸ்னஸ் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு வெற்றிமாறனுக்கும் சூர்யாவுக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணிக்காங்க அப்படின்னா மிக முக்கியமான காட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக இருக்கணும். அதே சமயத்தில் அது வந்து உண்மையாக ஜல்லிக்கட்டில் காளை அடக்கிறது சாத்தியமே கிடையாது. ஜல்லிக்கட்டில் காளை கூட அடக்கிடலாம், பட் ஷூட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறது நிச்சயமாக சாத்தியமில்லாத ஒன்று. ஸோ அதனால் வந்து இந்த ஆபத்துகளை தவிர்ப்பதற்காகவே இந்த ஏஐ டெக்னாலஜி, அதுக்கப்புறம் வந்து கிராஃபிக்ஸு, அனிமேஷன், இந்த மாதிரியான பல விஷயங்களை, குறிப்பாக வந்து அனிமேட்ரானிக்ஸ், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நாம் வந்து தீவிரமாக செயல்படுத்தினா மட்டும்தான் அந்த அவுட்புட்டை கொண்டு வர முடியும் அப்படின்னு வெற்றிமாறனும் தானும் ஆலோசித்து இந்த விஷயத்தை எடுத்திருக்காங்க. இப்போ ஏற்கனவே சொல்லியிருந்தோம் vetrimaaran வந்து லண்டன் போக போகிறாருன்னு. அவர் லண்டன் மட்டும் போக போகிறதில்ல, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, அதாவது லாஸ் ஏஞ்சல்ஸ் போய் அங்கே மிக முக்கியமான ஒரு நிறுவனத்தை வந்து சந்திக்க போகிறாரு. எதுக்கு அப்படின்னா ஜுராசிக் வேர்ல்டு படத்தில் பணியாற்றிய கலைஞர்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த படத்தை எடுக்கிறதுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தவர் ஜான் ரோல்டன் அப்படிங்கிறவர் தான். ஸோ அவரை தான் நம்ம வெற்றிமாறனும் தானும் போய் சந்தித்து இந்த கிராபிக்ஸ் விஷயங்களை வந்து எந்த அளவுக்கு தத்ரூபமாக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் இருக்குதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான பல விஷயங்களை வந்து அனிமேஷனில் சின்ன சின்ன கிளிம்ஸை வந்து அனிமேஷனில் காட்டலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்காங்களாம். உதாரணம் சொல்லணும்னா நம்ம ஆளவந்தான் படத்தில் வந்து மனிஷா கொய்ராலாவை கத்தியால் குத்தி கொலை பண்ணுற கமல், அந்த காட்சிகள் எல்லாமே அனிமேஷன் தான் பண்ணியிருந்தார். ஸோ கிட்டத்தட்ட ஜல்லிக்கட்டில் ஏற்படுற அந்த ரத்த கலரியை வந்து சின்ன சின்ன கிளிம்ஸை மட்டும் அனிமேஷனில் காட்டலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்காங்களாம். அதே சமயத்தில் நடுவில் லைவாக போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அனிமேஷன் காட்டினா அது இம்பேக்ட் வருமா இல்லையா அப்படிங்கிற ஒரு ஆலோசனையும் அவங்ககிட்ட இருக்குது. ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த படத்துக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். எப்படி பார்த்தாலும் இந்த மாதம் விடுதலை 2 படத்தை ஷூட்டிங் முடிச்சுட்டு ஜனவரி 2025 பொங்கலுக்கு இந்த வாடிவாசல் படத்தோட ஷூட்டிங்கை ஆரம்பிச்சிடுவார் vetrimaaran அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். ஸோ யாரெல்லாம் வாடிவாசல் படத்தோட ஷூட்டிங் அப்டேட்டுக்காக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.